ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ நமஸ்காரம். அடுத்த Divya Desam Thirukaaragam அப்படின்ற க்ஷேத்திரம். அடியேன் வந்து ஊரகத்தான் கோவில்லையே நான்கு திவ்ய தேசங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் திவ்ய தேசம் திருநீரகம், இரண்டாவது திரு ஊரகம், மூன்றாவது திருக்காரகம், நான்காவது திருக்கார்வானம். அது அடுத்த திவ்ய தேசம். இது திருக்காரகம் அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு காரகம் அப்படின்ற பேர் ஏன் அப்படின்னு பார்த்தால், கார்க மகர்ஷி அப்படின்னு ஒரு ரிஷிக்கு பெருமாள் இங்க சாட்சாத்கரித்தார், தர்சனம் கொடுத்தார். அந்த கார்கம் அப்படி மருவி மருவி காரகம் அப்படின்னு மாறிடுது. அதனால இந்த திவ்ய தேசத்துக்கு திருக்காரகம் அப்படின்ற பேர். இது ரீசன் நம்பர் ஒன். அடுத்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தால், காரகம் என்றால் கார் மேகங்கள், மேகங்கள், கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ காரகம் என்றால் மேகங்கள். இந்த மேகங்கள் என்ன நிறத்துல இருக்கும்? கருப்பு நிறத்துல இருக்கும். இந்த மேகங்கள் என்ன கொடுக்கும்? மழை கொடுக்கும். அப்படியே இந்த திவ்யதேசத்து பெருமாள் வந்து அழகாக கருப்பு நிறத்தில் சா சாட்சாத்கரித்து தரிசனம் கொடுத்துண்டு நம்ம எல்லோருக்கும் கிருபா அப்படின்ற மழையை கொடுக்கிறார் அப்படின்னு ஸ்தல புராணம் கூறுகின்றது. இந்த மேகமும் இந்த பெருமாளும் ஒண்ணுதான். அதனால பெருமாளுக்கு கருணாகர பெருமாள் அப்படின்னு அழகான பேர். தாயாருக்கு பத்மாவணி தாயார் அப்படின்னு இன்னொரு அழகான பேர். நம்ம சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனா அந்த காலத்துல அப்பார்த்தைட் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. யூரோப்பியன்ஸ் வந்து எப்படி பிரிட்டிஷர்ஸ் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணாலோ அப்படியே யூரோப்பியன்ஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போய் இன்வைட் பண்ணி அப்பார்த்தைட் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று பண்ணா, this was highly oppressive against the blacks. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் பிளாக் பீப்புள் தான் நிறையா இருப்பா. So this was highly oppressive against the blacks. So blacks வந்து ஒயிட்ஸ் யூஸ் பண்ணுற ஸ்விம்மிங் பூல்ஸ், பீச்சஸ், போகிற பஸ்ஸஸ், டாய்லெட்ஸ், பப்ளிக் டாய்லெட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அவளுக்குன்னு தனியாக இருக்கும், ஒயிட்ஸுக்குன்னு தனியாக இருக்கும். ஒயிட்ஸுக்கு தான் whites were treated as the higher community, higher caste, higher community of South Africa at that time. ஆனால் சா சூக்ஷ்மமாக பார்த்தால் இந்த பிளாக்குக்கும் இந்த கருப்பு நிறத்துல இருக்கிறவாளுக்கும் நிறைய பெருமை. என்னன்னா கிருஷ்ணர் வந்து கருப்பு நிறம், கிருஷ்ணா அப்படின்ற தௌ திரௌபதி வந்து கருப்பு நிறம். அது மாதிரி கிருஷ்ண துவைப்பாயனர் அப்படின்ற வியாசர் கருப்பு நிறம். இல்லைன்னா மகாபாரதத்துல இருக்கு. அந்த கிருஷ்ண துவைப்பாயனர் தான், அந்த வியாசர் தான் மகாபாரதத்தை அருளி செய்தார், வேதங்களை தொகுத்தார். கிருஷ்ணர் தான் பகவான் சாட்சாத்கரித்து இந்த பூலோகத்துல துவாபர யுகத்துல வந்து தர்மத்தை ரட்சித்தார். கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த கிருஷ்ணர் தான் சனாதன தர்மம். திரௌபதி தான் கிருஷ்ணருடைய சகி, பாண்டவர்களுடைய மனைவி. அவளும் தர்மத்தை காத்தாள். அதனால இவ மூணு பேரும் கருப்பு நிறங்கள். அதே மாதிரி நம்ம தேசத்துல நிறைய கருப்பு நிறத்துல இருந்தவா நிறைய சாதிச்சிருக்கா. So we can't discriminate people on the basis of their color. This is called racism. அதனால நாம் பிளாக் ஒயிட் ரெண்டு பேரும் ஈக்குவல் தான் அப்படின்னு மதிக்க வேண்டும் அப்படின்னு அடியேன் சொல்லிட்டு திரு கார்மேகத்து பெருமாள் கருணாகர பெருமாள் திருவடியில் சரணாகதி செய்து ஐம்பத்தி ரெண்டாவது திவ்யதேசத்தை தலை கட்டுகின்றேன். நமஸ்காரம்.